ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு வக்ர பயிற்சி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க குரு வந்து எப்போ வக்ரமாகிறாரு அப்படின்னா ரெண்ட அக்டோபர் ஒம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து குரு வந்து வக்ரமாகறாரு இந்த வக்ர நிவர்த்தி வந்து என்றைக்கு குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆகிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வந்து குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் வந்து குரு உங்களுக்கு வக்ரமாகறா இருக்கிறாரு பொதுவாக ராசிக்கு அஷ்டமத்து சனியாக நடந்துட்டுருக்கு இப்போது உங்களுக்கு குரு வந்து வக்ரமாக இருக்கார் நல்ல பலனான உறுதியாக நல்ல பலன்தான் ஏன்னா அவர் வந்து பதினொன்றாம் இடம்ங்கிறது கொஞ்சம் தான் அந்த பாதகஸ்தானத்தில் வக்ரமாகும் போது ரொம்ப நல்ல பலன்கள் இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு இல்லையா அதாவது உங்களுடைய பர்த் ஜனகால ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் வந்து வக்ரமாக இருக்குது அப்படின்னா டபுள் மடங்கு பலன் பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அதில் குரு வக்ரமாகும்போது திடீர்னு ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது எதிர்பார்க்காத ஒரு ஐஸ்வர்யம் குபேர சம்பத்து இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா பொதுவாகவே குரு வந்து உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியாக இருக்கார் அந்த பாக்கியாதிபதி பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கனால ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் தொழிலெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை இருக்குது இந்த அஷ்டமது சனி அஷ்டமது சனி அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு எஃபர்ட் போட்டிங்கனாலே முடியும் அது வந்து முடியக்கூடிய காலகட்டம் தான் அஷ்டமது சனியில் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலுமே அந்த அஷ்டமது சனி முடியக்கூடிய காலகட்டமாக வந்துருச்சு அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு சனியினால் பாதிப்புகள் ஏற்படாது இந்த குரு வக்ரமாக இருக்கனால கூடுதலாக உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் தான் ஆனால் அது எப்படி அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டு தான் ஓகேங்களா அது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணக்கூடியது நீங்கள் எந்த லெவலுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்குங்க பத்தாம் அதாவது பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானம் அதுக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது தொழில் மூலிமா வரக்கூடியது அதாவது பதினொன்றாம் அப்போ உங்களுக்கு என்னன்னா தொழில் மூலிமா நல்ல இன்கம் லாபம் எல்லாம் வரக்கூடிய காலகட்டம் அதுவும் உங்களுக்கு ஜாதகத்துல வக்ரகிரகம் இருந்துச்சுன்னா நூறுரூபா வர இடத்துல இரநூறுபா வரக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்குது ஓகேங்களா நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமும் அதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அந்த முடிவை எடுக்கும்போது போது குழப்பமாக இருக்கும் அப்படின்னா வேறு யாருக்கிட்டையாவது நீங்கள் கேட்கணும் யார்கிட்ட கிட்டே கேட்கணும்னா உங்களுடைய பேரெண்ட்ஸோ அல்லது வெல்விஷர் உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில் ஒருத்தராவது இருப்பாங்க வெல்விஷர்னு ஒருத்தராவது இருப்பாங்க அவங்க கிட்ட கேளுங்க நீங்க உங்க மேல ஜலசா இருக்கவங்க கிட்ட போய் கேட்டுறாதீங்க இவன் எப்படா அடைவான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா அவங்கள தேடி போய் பண்ணாதீங்க ஏன்னா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே எல்லாருமே நல்லவங்க அப்படிங்கக்கூடிய மனநிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க ரொம்ப வந்து அதாவது நல்ல புத்திசாலி அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பூசம் ஆயில நட்சத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க நல்ல அதாவது மற்றவங்களுக்கு அதாவது ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க வாலண்ட்ரியாக போய் கடக ராசியே பொதுவாக வாலண்ட்ரியாக போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்களாக தான் இருப்பீங்க பட் ஆனால் வந்து உங்களுக்கு தேவையான நேரத்தில் ஹெல்ப் கிடைக்காது இது வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்குது கசப்பான உண்மை தான் பட் ஆனால் வந்து இதை நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கணும் ஸோ ஏற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே எப்போவுமே மனரீதியை சங்கடங்கள் வராது நான் எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு முய ஒரு முடிவு எடுக்கிறீங்க இது நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு சம்டைம் வந்து கன்ஃபியூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா அஷ்டமது சனி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பாங்க இல்லையா அவங்கக்கிட்ட கேட்டு முடிவெடுங்க இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய விஷயங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அஷ்டமது சனியில் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மை வந்துடும் இல்லைன்னா குழப்பமான விஷயங்கள் வரும் ஏன்னா குருவும் வக்ரமாக இருக்காரு அதனால இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ரொம்ப சக்ஸஸை கொடுத்துருங்க நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே சக்சஸ் தான் ஏன்னா வக்ரமாக இருக்கிறது பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லது அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய அலைச்சல்கள் இந்த வக்ர காலங்களில் கொடுக்குங்க தொழில் ரீதியாக உறுதியாக அலைச்சல்கள்லாம் வரும் இந்த அலைச்சல் வரும்போது நீங்கள் என்னன்னா ஐயோ இப்படி வருது அப்படின்னு நினைக்காதீங்க அது வந்து உங்களோட வளர்ச்சிக்கு அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கணும் உங்களுடைய வளர்ச்சிக்கு தான் அதே மாதிரி திடீர்னு ஒரு ப பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதாவது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஏற்கனவே இருந்த பார்ட்னர் வந்து உங்களுக்கு என்ன விலகி போயிட்டார் ஏதாவது ஒரு பிரச்சினையினால் அவர் என்னென்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அவர் விலகி போயிட்டார் அப்படின்னாலும் இப்போ குரு வந்து வக்ர பார்வையோடு பார்க்குறனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கிறது அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்டோடு வரதுக்கு உண்டானது அல்லது ஒரு நீ வந்து ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் பண்ணிவிட்டு நீங்களே எல்லாமே பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதை கரெக்டாக யூஸ் பண்ணி தொழில் ரீதியாக வந்து இடம் மாற்றங்கள் உறுதி உத்தியோக ரீதியாகவும் இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதி தொழிலில் லாபமும் கிடைக்கும் முன்னேற்றமும் கிடைக்குங்க தொழில் ரீதியாக சூப்பராக இருக்கு கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு உங்களுக்கு அதாவது திருமணத்தில் இருந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்திர பகவான் வழிபாடு பண்ணுங்க ஆயில்யம் பூச நட்சத்திரம் ரெண்டு பேருக்குமே ஏன்னா வக்ர காலகட்டங்களில் இது வரைக்கும் உங்களுக்கு தள்ளி போயிட்டு இருந்தால் கூட திடீர்னு திருமணம் வந்து நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது திடீர்னு ஃபிக்ஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நீ இந்த திருமண திருமணம் அப்படிங்கிறது இந்த வக்ர காலகட்டங்கள்லேயே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு திருமணத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அதாவது இது வரைக்கும் பொண்ணு பார்த்துட்டு போயிருப்பாங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு போயிருப்பாங்க இது ரெண்டுமே வந்து எந்த தகவலுமே சொல்லலை அப்படின்னாலும் இந்த உங்களுக்கு வந்து திருமணம் வந்து ரொம்ப லாங்காக போயிடுற ஏஜ் ஆகிடுச்சி பட் ஆனால் திருமணம் வந்து இன்னும் ஃபிக்ஸ் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோங்க அப்படி இரு அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த குரு அக்ரகம் காலத்தில் திடீர்னு திருமணம் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க திருமணம் சார்ந்த தோஷங்கள் ஏதாவது அதை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த குரு வக்ர காலத்தில் மகாலட்சுமிக்கு வழிபாடும் இந்திரதேவன் வழிபாடும் பண்றது ரொம்ப ரொம்ப உத்தமம் சிறப்பான பலன்கள் இந்த நாலு மாசத்துலேயே திடீர்னு திருமணம் வாய்ப்புகளும் இருக்குங்க பெண்களை வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் திருமணம் சார்ந்த உறவுகள் அதாவது உங்களுடைய ஹஸ்பண்டோ அல்லது மனைவியோ கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் வந்து ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணாலும் குடும்பத்துலேருந்து டக்குன்னு உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்காது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு இது எல்லா கடகராசிக்குமே அப்படி தான் அமைப்புகள் இருக்கு மேக்ஸிமம் ஆஃப் கடகராசி இப்படி தான் இருக்கிறாங்க பட் ஆனால் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் அதாவது குரு வந்து எக்கனாமிக்கலுக்கு ரொம்ப நல்லவர் ஆனால் ரிலேஷன் ஷிப் மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து வக்ரமாகும் போது கெடு பலன்களை செஞ்சு விட்டுருவார் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் பொதுவாகவே நீங்கள் நார்மலாக தான் இருப்பீங்க ஆனால் இந்த வக்கிர காலங்கள் ப்ளஸ் ஏதாவது ஒரு சந்திராசிரமம் வருதுன்னு வச்சுக்கோங்க அன்னைக்குன்னு பார்த்து உங்களுக்கு டக்குன்னு கோபம் வந்துடும் கோபம் வரும்போது என்னென்னா சம்டைம் வந்து வார்த்தையை விட்டுவிங்க ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஸ்தானத்தை சனி பார்க்குறாரில்ல திடீர்னு ஒரு வார்த்தையை விடுவீங்க அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாதிரி சண்டைகளில் கொண்டு போய் விட்டுரும் அப்புறம் அது பிரிவினையும் ஆக்கி விட்டுரும் ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவனாக இது ஆண் மட்டும் பெண்ணுக்கு மட்டும் நான் சொல்லலை ஆணாக இருந்தால் கிட்டேயும் பெண்ணாக இருந்தால் கணவன்கிட்டையும் ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா பின்னாடி வந்து பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும் அதாவது கணவன் மனைவி உறவு உறவுக்குள்ளே அடுத்தவங்களுடைய தலையீடு வந்து இருக்கவே கூடாது அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அதே மாதிரி பெண்கள் வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்னா அது ரீதியாக நீங்கள் வெளியில் போகிற மாதிரி அமைப்புகள்லாம் வரும் ஆனால் அங்கே போகும்போது நீங்கள் எங்கே போகிறீங்க இடம் ஃபோன் நம்பர் காண்டாக்ட் நம்பர் எல்லாமே சொல்லிட்டு போங்க குரு வக்ர காலங்களில் வந்து சம்டைம் வந்து நமக்கு கெட்ட பேர் உண்டானதோ அல்லது ஆபத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகளோ இருக்குது அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் உங்களோட இஷ்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள் குரு அஞ்சை பார்க்குற திடீர்னு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு தேடி வ வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது இது வரைக்கும் வந்து உங்களுக்கு எதுவுமே கிடைக்கல உங்களோட அதாவது பெற்றோர்களுடைய சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கலைனாலும் இந்த டைம் குரு வக்ரப்பார்வையாக உங்களுக்கு மூணாம் இதாக இருக்கனால உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை வரும் உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் எல்லாம் தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டங்களில் நிவர்த்தியாகும் வண்டி வாகனங்களை போகும்போது கவனம் கவனமாக இருக்கணும் கூடுதல் கவனம் தேவை இந்த காலகட்டத்தில் திடீரெனு ஒரு ஐஸ்வர்யம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி கல்யாணம் ஆகி நீண்ட நாட்களாக உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா புத்திரஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்போ திடீர்னு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் குலத்தை காப்பது குலதெய்வமே அதனால் உங்களுடைய வம்சம் விருத்தியாகணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் சந்தான பிராத்தம் உறுதியாக கிடைக்கும் அதே மாதிரி உபாசனை தெய்வங்கள் எடுங்க நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு நல்ல கோவிலுக்கு போகிறது நல்ல டூருக்கு போகிறது இந்த அமைப்புகள்லாம் வருது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரமாகிற இந்த நாலு மாத காலகட்டங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குதுங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்